ஹோல் முழுவதுமே கீர்த்திகாண்ட ஓவியங்கள் மட்டுமே நிறைஞ்சி இருக்குது. இன்னும் அதை நான் நினைக்கிறேன், இன்னும் ஒரு இன்னும் பெரிய ஹோல்ண்டா இன்னும் அதை வைக்கக்கூடிய அளவுக்கு அவரோட ஓவியங்கள் இருக்குமண்டு.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம் இங்க வந்ததுல.
உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் மக்களுக்கு
ஓ, எனது பேர் வந்து கீர்த்திகா டோரிஸ் ஸ்டீவன். நான் வந்து இலங்கையில தான் பிறந்த நான் லண்டன்ல படிச்சேன். இங்க இப்ப இருக்கிறேன். நான் வந்து பெயிண்டிங் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கிட்ட செய்கிறேன். முதல் முதல் ஸ்கூல்ல படிக்கும்போது, லண்டன்ல ஸ்கூல்ல படிக்கும்போது இந்த பெயிண்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணது. எனக்கு வரையவே தெரியாது. அப்ப வந்து வரைய தெரியாம இருக்கும்போது இந்த ஆசிரியை வந்து கையை பிடிச்சி வரைஞ்சு என்னை வந்து ஊக்கப்படுத்தினது வந்து தான் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு பெரிய ஒரு காரணம். அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி போய் படிச்சேன். பெயிண்டிங், ஃபோட்டோகிராஃபி, இல்லுஸ்ட்ரேஷன், சைக்கோதெரப்பி இப்படி நிறைய துறைகளை படிச்சிருக்கிறேன். படிச்சுட்டு வேலை செய்திருக்கிறேன். குழந்தைகளோட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு பிறகு தொடர்ந்து ஓவியம் செய்து அப்படியே தொடர்ந்து வரேன். இங்கே வந்து பெயிண்டிங் எக்ஸி எக்ஸிபிஷன் வந்து செய்து கனகாலம் ஆகுது. நான் ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னம் முன்னம் செய்திருக்கிறேன் ஒரு பொங்கல் விழாவில். ஆனால் அதுக்கு பிறகு இப்போதான் போன வருஷம் இது ஸ்டார்ட் பண்ணது செய்யறதுக்கு. மேரி து சத்தியம் மூலமாக அப்ளை பண்ணி இந்த நாளைக்கு womens day, இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸிபிஷன். அண்ட் இன்றைக்கு ஏர்லியா வந்து இதை துவங்க ஓப்பனிங்க்கு வந்து மேயர் வந்திருந்தவா மேயர் வந்திருந்தவா அது இன்னும் ஸ்பெஷலாக இருந்தது. womens day வந்து செலிப்ரேட் பண்ணுறது இந்த உமன்ஸோட வந்து அண்ட் என்னோட உமன்ஸோட வந்து அது ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லி என்னை ரொம்ப பாராட்டி இருந்தது. அது எனக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் எனக்கும் இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி மட்டுமில்லை, எனக்கு இது எடுத்துக்காட்டாக தான் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன். ஏனெண்டா நானும் இந்த பெயிண்டிங்ல வந்து மூன்று மொழியில எழுதியிருக்கிறேன். tamil, ஆங்கிலம், பிரெஞ்சு. இதில் சின்ன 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 வாசிக்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்பிளனேஷன், என்னை பற்றின விவரங்களும் இருக்குது பிரெஞ்சில்.
பார்க்கக்கூடிய மாதிரி.
இது வந்து எல்லாமே ஆயில் பெயிண்டிங், அடுத்தது இயற்கை பொருட்கள், வேறு வேறு விதவிதமான மெட்டீரியல்ஸ்களை யூஸ் பண்ணி செய்த பெயிண்டிங், டிஜிட்டல் பெயிண்டிங் அண்ட் சில ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஒரு மர சிற்பம், அப்படி பெண் சம்பந்தமான விஷயங்கள், இயற்கை மயில் மயில் நிறைய இருக்கும். எனக்கு மயில் நிறைய பிடிக்கும். அப்போ அப்படியான விஷயங்கள் எல்லாம் நிறைய இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். And womens day special edition என்று சொல்லலாம்.
இப்ப இந்த ஓவிய கண்காட்சி எந்த இடத்துல நடக்குது, அதை பற்றி கொஞ்சம் இப்ப பார்க்குற மக்களுக்கு சொல்ல முடியுமா?
ஓ ஓ சொல்கிறேன். ஓ இந்த ஓவிய கண்காட்சி நடக்க நடக்கிற இடம் வந்து சோந்து கெனேமா இந்த ஷத்தியோன்ல இருக்கு.
Chatillon பதிமூணாம் நம்பர் மெட்ரோல கடைசி ஸ்டேஷன். இது வந்து இன்றைக்கு தான் துவக்கம், துவக்க நாள் தொடங்கும் செலிப்ரேஷன். இன்றைக்கு நான் இருக்கிறேன், நிறைய பேர் வந்திருக்கணும் செலிப்ரேஷன். ஆனா இது இருபத்தி ஏழாம் தேதி காலையில வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் இருக்கும். இங்கேயே தான். இது சோலோ எக்ஸிபிஷன், என்னுடைய ஒர்க் மட்டும்தான் இருக்கு. வந்து பார்க்குறவே பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாளெல்லாம் காலையில ஒன்பது மணியிலிருந்து பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் பார்க்கலாம். இந்த கண்காட்சி எக்ஸிபிஷன் வந்து கிராச்சுவ் ஃப்ரீ, ஒரு கட்டணமுமே இல்லை. ஓ, இலவசமாக வந்து பார்க்கலாம்.
இலவசமாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாரும் வார இருபத்தேழாம் தேதி வரைக்கும் இலவசமா மக்கள் வந்து பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ அதோட சின்ன புக் மார்க்ஸ், போஸ்டர் கார்டு, பெரிய போஸ்டர் அப்படின்ற மாதிரி விற்பனைக்கும் இருக்குது.
நம்
விருப்பமானவர்கள் என்னுடைய ஓவியத்துல இருந்து அது செலக்ட் பண்ணி செய்திருக்கு வாங்கலாம்.
இந்த ஓவியத்துறையில நீங்க பயணிக்கிற என்றபடியா இந்த ஓவியத்துறையை இனி வருங்கால இளைஞர்கள் இல்லாட்டி வருங்கால சந்ததிகள் எப்படி இதுக்குள்ள உள்நுழையணும் என்று நீங்க விரும்புறீங்க? அதை பற்றி ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்க?
ஓ கண்டிப்பா ஒரு விஷயம் என்னன்னா, எங்கண்ட tamil ஆட்கள் மத்தியில ஓவியம் ன்றது செய்யறது, கண்டினியூ பண்றது, வேற வேற துறைகள், பாடல், ஆடல், அதுக்கெல்லாம் நிறைய உற்சாகம், என்கரேஜ்மெண்ட் நிறைய இருக்குது. எல்லாரும் எங்களுடைய ஆட்கள் அதை போட்டுறதும் அதிகம். ஆனா ஓவியம் மட்டும் வரும்போது ஆஹ் இது என்ன ஆஹ் வரைகிறது அப்படின்ற மாதிரி அதை தள்ளி போகக்கூடிய மாதிரி தான் இருக்கிற ரசிப்புத்தன்மை. உங்களை மாதிரி பிரியாக்கா மாதிரி நிறைய பேர் இப்படி இதை என்கரேஜ் பண்றது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்குது. அதை நிறைய இன்னும் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆஹ் நிறைய வேற வேற நாட்டுல இருந்து இல்ல வேற இடத்துல இருந்து எல்லாம் நிறைய வேற விதமான கலைஞர்களை கொண்டு வந்து எல்லாம் எங்களுடைய ஆட்கள் ஊக்குவிக்கணும், நிறைய காசு செலவழிக்கணும். ஆனா எங்கண்ட கலைஞர்கள், ஈழத்து கலைஞர்கள், எங்கண்ட எங்கண்ட ஈழத்து கலைஞர்கள் தமிழாக்களை வந்து இந்த மாதிரி அவைகளுக்கு என்னென்ன திறமை இருக்கோ இதுகளெல்லாம் ஊக்குவிச்சு செய்யறதுன்றது இனிமேலும் முன் வரணும். அது அது எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா உங்களோட கலைஞர்களை நாங்க தான் முன்னுக்கு கொண்டு வரணும், அவங்கள நாங்க தான் வெளிக்காட்டணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. என்ன போல இதுல நீங்கள் ஆர்வமுள்ள ஆட்கள் மேரி மூலமா கூட நீங்க அப்ளை பண்ணி முயற்சி பண்ணி எல்லாம் செய்யலாம். செய்யறதுக்கு இங்க நிறைய உதவி இருக்குது. வெறும் ஆட்கள்கிட்ட மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தா எந்த விஷயமும் தானா நடக்காது. நீங்களே முன் வந்து இதுக்குள்ள செய்யறதுக்கு முயற்சி பண்ணி எல்லாத்தையும் உங்களோட கனவு எல்லாத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். நாங்கள் இருக்கிறோம் மந்திரஜூலியில் இருக்கிறோம். அங்கிருந்து தான் இந்த ஓவிய கண்காட்சி பார்க்க வந்த நாங்கள். எங்களுக்கு அந்த ஓவியம் கீறாவ கனகாலமாக தெரியும். அவ இந்த ஓவியங்கள் வடிவா எல்லாம் கீறதெல்லாம் பார்த்துருக்குறோம். அப்போ அவருக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்காக பார்க்கறதுக்காக நாங்கள் அங்கேருந்து எங்களை பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம் பார்க்கறதுக்கு.
வணக்கம் பிரியாக்கா.
வணக்கம்.
இந்த ஓவிய கண்காட்சியை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்பு விரும்புறீங்க?
இந்த ஓவிய கண்காட்சியை பற்றி சொல்ல முதல் இந்த ஓவியரை பற்றி நான் நிறைய சொல்ல விரும்புறேன்.
அவ அவ வேற ஓவியம் மாதிரி தான், ஒரு சில மாதிரி தான் எனக்கு அருகில இருக்கிறார். நான் அவருக்கு பக்கத்துல நிற்கும் போது நான் சில அந்த வீடியோக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஒரு அழகான ஒரு ஓவியர். ஒரு ஓவியர் என்று tamil மொழியில பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஓவியர் என்ற பொதுப்பாலை தான் வச்சிருக்குது. ஆகவே இந்த ஓவியர் என்றது ஆண் பால் என்றது தேட வேண்டாம். ஓவியர் என்றது ரெண்டு பாலுக்கும் ஒன்றுதான். நான் tamil டீச்சர் என்றாலும் அதிகம் தமிழை பற்றியும் பேசுவேன். ஆஹ் இந்த ஓவியங்கள் வந்து இன்றைக்கு பெண்களுடைய உரிமை தினம் என்று பிரான்ஸ்ல கொண்டாடுறது. நாங்கள் அதை மகளிர் தினம் என்று சொல்லுவோம். ஆனா பெண்களுக்கான உரிமை நாள் என்று தான் இதை கொண்டாடினோம். அந்த காலப்பகுதியில இந்த ஓவிய கண்காட்சி வச்சுக்கிறதால பெண்கள் சார்ந்த விடயங்களை அதிகம் அவ கருத்து கருப்பொருளா கொண்டு செய்திருக்கிறார். உண்மையிலேயே நான் நினைச்சிட்டு வந்தது ஒன்று ரெண்டு ஓவியங்கள் அங்க அங்க இருக்கும், அதுதான் பார்த்துட்டு போக போறோம் என்றுதான் வந்தது. ஆனா இங்க வந்து பார்த்தால் இந்த இந்த ஹோல் முழுவதுமே கீர்த்திகாண்ட ஓவியங்கள் மட்டுமே நிறைஞ்சி இருக்குது. இன்னும் அதை நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு இன்னும் பெரிய ஹோல்ண்டா இன்னும் அதை வைக்கக்கூடிய அளவுக்கு அவரோட ஓவியங்கள் இருக்குமெண்டு. இதுல பெண்களை மட்டுமே கருவா கொண்டு செய்ததால அந்த கருப்பொருள்ல பெண்களை மட்டும் அதிகப்படுத்தியிருக்கிறார். அதுலயும் தன்னுடைய நினைவுகளை மீட்கும் வண்ணம் அம்மம்மா, அம்மா, மற்றதொரு கென்யா தன்னுடைய தத்து தாயார் என்று சொல்லி அந்த பெண்களை முக்கியப்படுத்தி தன்னுடைய நினைவுகளையும் அவர்கள் தங்கள் தன்னுடைய மனதில் இருக்கிறதையும் காட்டியிருக்கிறார். மற்றது பல புதுவிதமான உத்திகளை அவ பயன்படுத்திருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நான் முதல் வாசுவன் என்ற ஓவியரை சந்திக்கும் பொழுது அவர் அந்த இயற்கை வர்ணங்களை கொண்டு மிளகாத்தூள், கோப்பி தூள்களை கொண்டு மிக நுணுக்கமாக ஓவியங்கள் வரைஞ்சிருந்தார். இங்க பாக்க அவ ஒரு ஜவல் என்ற ஒரு கெமிக்கல் திரவியத்தை கொண்டு அந்த ஓவியத்தை வரைகிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார், வரைஞ்சிருக்கிறார். ரெண்டு ஓவியங்கள் சிறப்பாக அதை செய்திருக்கிறார். மற்றது கடல் அன்னை என்று சொல்லி அங்க கடல் சார்ந்து செய்திருக்கும் செய்திருக்கும் பொழுது அதுல கடல் சார்ந்த பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறார். என்னத்தை அவ சொல்றாவோ அந்தந்த பொருட்கள் அங்கங்க பயன்படுத்தி இருக்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதா இருக்கு. ஆனாலும் அவ முழுவதுமாக கவர்ந்திருக்கிறது என்ன விடயம் என்று சொன்னால் மயில். அவளுடைய சம்போலிக்கா அவ தன்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற ஒரு அழகான ஆடல் மயில அங்கங்க எல்லா ஓவியங்கள்லையும் தொட்டு வந்திருக்கிறா. அவ மீறி கூட அந்த மயில் என்றது இடத்தை பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மிக அழகான ஓவிய கண்காட்சி. கட்டாயம் தமிழர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர், பிரெஞ்சுக்காரர் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வாங்கோ, இந்த கண்காட்சியை பார்க்கணும். உங்களுடைய பிள்ளைகளோ சரி, உங்களுடைய மனைவியோ சரி, இல்லை கணவரோ சரி, ஓவியங்கள் வரைகிறதுக்கு ஆர்வம் இருந்திருக்கும். ஆனால் அதை எப்படி வெளிக்கொண்டு வர்றேன்னு தெரியாம இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு உதாரணமாக இன்றைக்கு கீர்த்திகா எங்க எங்களுக்கு அருகில நிற்கிறா. மிக விடாமுயற்சியின் காரணமாகவும் இந்த பிரான்ஸ் மண் அவக்கு கொடுத்த ஒத்துழைப்பின் காரணமாகவும் இன்றைக்கு நான் அவக்கு அருகில நிற்கிறேன். ஒரு ஒரு அழகான ஒரு பெண்மணியை நான் இன்றைக்கு இந்த மண்ணில சந்திச்சதுக்கு மகிழ்வடைகிறேன். நன்றி.
நன்றி அக்கா உங்களுக்கும்.
நன்றி.
இது வந்து அம்மம்மான்னு குறிப்பிட்டிருக்கிறேன். இது பின் இப்படி பார்த்தா அந்த ஏதோ எனக்கு எங்களோட அம்மம்மா ஞாபகம் இருக்கு. அவ ரொம்ப பிடிக்கும். நிறைய காலம் அவவோட எனக்கு நினைவுகள் நிறைய நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்போ அந்த அது காரணமாக இதை செய்திருக்கிறேன்.
இது வந்து ஊர், இதுல அம்மா நடந்த நடந்து போற மாதிரி இந்த நினைவை தான் ஓவியமாக கொண்டு வந்து வரைஞ்சிருக்கிறேன். இது வந்து லேடி அண்ட் வயலின், பெண்ணும் வயலினும். நான் வந்து வயலினும் கொஞ்சம் வாசிப்பேன், வயலின் இருக்கு என்னட்ட. அப்ப அதனால இந்த வய என்னோட வயலினை வச்சு இந்த பெண்ணையும் நான் ரெண்டே எடுத்துக்கொள்ளலாம் வரைஞ்சிருக்கிறேன். இது இன்ஸ்பயர்டாக ஃபோட்டோ ஷூட்டும் செய்திருக்கிறேன். என்ன மேக்கப் போட்டு, ஸோ ஒரு ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறார், லேடி அந்த வயலின் அப்படின்னு சொல்லி. அது இந்த இன்ஸ்பிரேஷன் தான் இது. இசை அண்ட் எனக்கு பிடித்த வயலின் அண்ட் இதை எனக்கு பிடித்த ஓவியம் மூலமா வெளிக்கொண்டு வந்தேன்.
நான் முகுந்தன். பரவலாக சமூக செயற்பாடுகளில் ஈடுபடுவேன். எனக்கு இந்த கலை இலக்கிய சம்பந்தப்பட்ட ஆர்வம் சிறுவயதில் இருந்து இருக்குது. புலம்பெயர் வாழ்வில் எதிர்கால தலைமுறை எப்படி செயல்பட போகுதுன்ற தேடல் எனக்கு இருக்குது. அந்த வகையில் இந்த ஓவிய கண்காட்சிக்கு நான் வருகை தந்தேன். இதில் பெண் மனம் தொடர்பான ஒரு தெளிவான வெளிப்பாடு ஏற்பட்டிருக்கு. இந்த பெண்ணோடு சேர்ந்த மகிழ்வு குதூகலமாக மயில் ஒரு குறியீடாக புதுமைப்படப்பட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கு. பல்வேறு ஓவியங்கள், எண்ணெய் ஓவியங்கள் மிகுந்த தேர்ச்சி உள்ளவர்கள்தான் எண்ணெய் ஓவியங்களை செய்ய முடியும். ஈழத்தமிழ் பெண்ணாக புலம்பெயர் வாழ்வில் கீர்த்திகா சீபன் ஆற்றியிருக்கும் இந்த பணி tamil பேசும் உலகத்துக்கு ஒரு செம்மையான ஒரு பணி. இது சிறக்க எனது வாழ்த்துக்கள்.
ஓகே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்கள் இந்த ஓவிய கண்காட்சிக்கு என்ன அடிப்படையில் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எங்களுடைய வெளிப்பாடு என்பதை ம மனித குலம் பொதுவாகவே அறிய விளையும். அதற்கு நேரடியாக சந்தித்து அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்பதை கேட்டு அறிகிறது ஒரு வளம். அந்த சொல்வழி புலப்படாமல் காட்சி பல்வேறு புல வடிவங்களில் வெளிப்படுத்துவதுதான் கலை. எங்களுடைய இந்த புலம்பெயர் வாழ்வின் நெருக்கத்துக்குள் ரெண்டு பிள்ளையின் தாயாக ஒரு குடும்பத்தின் ஒரு அங்கத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி இப்படி ஒரு செய்கையை செய்திருக்கிறது என்பது பிரமிப்பானது. இதை நாங்கள் பார்க்கிறது கூடாக எதிர்கால சந்ததியை தகுந்த முறையில் வளர்த்தெடுப்பதற்கு மிகுந்த உதவியாக இருக்கும். ஒரு மன உள்ளுணர்வு கொண்டு தெளிவாக கிடைக்கும். இங்கே ஏராளமானவர்கள் வந்திருந்தார்கள். பிரெஞ்சு பேசுகிறவர்கள், எங்களோட இலங்கைக்கு அண்மையான பாண்டிச்சேரி வழி வந்த புலம்பெயர் தமிழர்கள். இன்னும் பிறவாக இளம் தலைமுறையினரையும் காணக்கூடியதாக இருந்தது. பெண்களால் நிரம்பி இருக்கிறது. இது ஒரு சிறப்பான விடயம். பெண்களின் எண்ணங்களை புரிதல் என்பது ஆண்கள் தோற்று போகிற ஒரு விடயம். இந்த ஓவிய கண்காட்சி கூடாக பெண்களை புரியும் ஒரு நிலையை ஆண்கள் பெறுவார்கள். வாருங்கள், வந்து பாருங்கள்.